அத்தியாயம் ஐந்து. திருமண ஊர்வலத்தில் வந்து கொண்டிருந்த எல்லோரும் அந்த ஈட்டி ஆட்களை பார்த்து என்னைப் போலவே திடுக்கிட்டார்கள்.
கல்யாண வரி வந்து
என்று மணப்பெண்ணின் தந்தை பயத்துடன் தயங்கினார்.
தாலி கட்டி ஆயிற்றா
என்று ஈட்டி ஆட்களில் ஒருவன் சீறினான். திருமண கோஷ்டியில் சற்று தைரியசாலியாக இருந்த ஒருவர்,
நீங்கள் யார்?
பார்த்தாலே தெரியவில்லையா? பட்டணம் சுவாமியின் ஆட்கள் நாங்கள்
என்று ஒருவன் பதிலளித்தான். பட்டணசுவாமி என்பவர் பல கிராமங்களுக்கு தலைவர்
தாலி கட்டி ஆயிற்றா
என்று முதல் ஆள் மறுபடியும் உருமினான். கல்யாண பிள்ளை முதல் தடவையாக,
இன்னும் கட்டவில்லை. அதற்காகத்தான் கோயிலுக்கு போய்க் கொண்டிருக்கிறோம். எதற்காக எங்களை தடுக்கிறீர்கள்?
அவன் குரலில் சிறிது எதிர்ப்பு தெரிந்ததால் அந்த ஆட்களுக்கு கோபம் வந்தது.
கல்யாண வரி கட்ட துப்பில்லை, பொண்டாட்டி கையை பிடித்துக் கொண்டு பெருசாய் ஊர்வலம் கிளம்பி விட்டாய், விடுடா கையை
என்று மணமகளை பிடித்திருந்த மணமகனின் கையை தட்டிவிட்டான் ஒருவன். இவ்வளவையும் பார்த்து கொண்டிருந்த எனக்கு பொறுக்கவில்லை. மறுபடியும் அவர்களை நோக்கி செல்ல அடியெடுத்தேன். மறுபடியும் சின்னாதேவி என்னை தடுத்தாள்.
இது ஊர் வழக்கம், யாரும் எதுவும் சொல்ல முடியாது, பேசாமல் இருங்கள்
என்றாள் ரகசியமான குரலில். கூட்டத்தை பார்த்தேன். எங்கேயோ போயிருந்த சின்னாதேவியின் அண்ணன் எத்திராஜனும் இப்போது அங்கே வந்திருந்தான். அவனுடன் பாகவத மேளா நாடகக் குழுவைச் சேர்ந்த சிலரும் அவர்களின் தலைவரும் வந்திருந்தார்கள். மணப்பெண்ணின் தந்தை,
அடுத்த மாதம் சந்தை நடக்கப் போகிறது. வியாபாரம் ஆனதும் நேரே பட்டண சுவாமியின் அலுவலகத்துக்கே போய் வரியை கட்டி விடுகிறோம்.
நாடகக் குழுவின் தலைவர் அயோதிகர் இந்த முரடர்களிடம் எப்படி சொல்வது என்று தயங்கினார். ஆனால் எத்திராஜன்,
இவர்கள்தான் அடுத்த மாதம் கட்டுகிறேன் என்கிறார்களே
என்று சொல்ல ஆரம்பித்தான்.
ரொம்ப சரி, அடுத்த மாதம் கல்யாணத்தை வைத்துக் கொள்ளட்டும். அதற்கு நீ என்னடா வக்காலத்து?
என்று காவலர்களின் ஒருவன் எத்திராஜனை பிடித்து தள்ளினான். போர் வீரனைப் போல உடலை பெற்றிருந்த எத்திராஜன் நினைத்திருந்தால் அவர்கள் இரண்டு பேரையும் மிதித்து துவையலாக்கியிருக்க முடியும். ஊர்க்கட்டுப்பாட்டுக்கு அடங்கி பேசாமல் இருந்தான். கல்யாண கோஷ்டியில் இருந்த ஒரு பெரியவர்,
ஐயா, கல்யாணம் சம்பந்தப்பட்ட மற்ற எல்லா வரிகளையும் செலுத்திவிட்டோம். பந்தல் போட்டுக்கொள்ள வரி கேட்டார்கள், செலுத்தினோம். வாத்தியம் வைத்துக் கொள்வதற்கு வரி கேட்டார்கள், கட்டிவிட்டோம்.
என்று சொல்கையில் இன்னொரு பெரியவர் குறுக்கிட்டு,
அது மட்டுமல்ல, மாப்பிள்ளைய குதிரை மேலேற்றி ஊர்வலம் போக வேண்டும் என்றால் அதற்கு தனி வரி கட்ட வேண்டும் என்றார்கள். எங்களிடம் பணம் இல்லை. அதனால் குதிரை இல்லாமல் மாப்பிள்ளையை நடத்தியே அழைத்து போகிறோம்.
கல்யாண வரி எவ்வளவு கட்ட வேண்டும் என்று தெரியுமா?
தெரியும். பிள்ளைக்கு அஞ்சு கட்டி வரார்கள், பொண்ணுக்கு பத்து கட்டி வரார்கள். எப்படியோ செலுத்தி விடுகிறோம் ஐயா.
முன்னதாக செலுத்தாமல் கல்யாணத்தை நடத்தியதால் நூறு கட்டி வராகன் அபராதம் போடுவோம்.
ஐயோ, தாங்காதையா, தாங்காதையா.
தாங்காவிட்டால் வேறு எங்காவது போ.
கூட்டத்தில் பலவிதமான முணுமுணுப்பு எழுந்தது.
இந்த மாதிரி வரிகளை தாங்க முடியாமல் ஏற்கனவே பல பேர் ஊரை விட்டு போய்விட்டார்கள்
என்றார் ஒருவர். வயதான ஒரு பெண்மணி,
கல்யாண வரிகளை கட்ட முடியாமல் இந்த ஊரில் எத்தனை பெண்கள் கண்ணி கழியாமலே கிழவியாகிவிட்டார்கள் தெரியுமா? பசுவை கொன்ற பாவம் உங்களுக்கு.
ஆ, கிணத்துல இருந்து தண்ணீர் இறைக்க வரி, செக்கு ஆட்டுறதுக்கு வரி, வெள்ளம் காய்ச்சறதுக்கு வரி, அவ்வளவு இவ்வளவு இல்லை
என்று பெருமூச்சு விட்டார் இன்னொரு கிராமவாசி. எனக்கு கோபம் கோபமாய் வந்தது. சின்னாதேவியின் பிடியை உதறிவிட்டு அந்த காவலரிடம் போனேன். கல்யாணத்தை முதலில் நடத்தட்டும், தடுக்காதீர்கள், இது அநியாயம். சாந்தமாக சின்னாதேவி என் பக்கத்திலேயே வந்து நின்று கொண்டாள்.
நீ யாரடா அவன் புதிதாக வந்து விட்டாய்
என்று ஒரு காவலன் என் வயிற்றில் ஒரு குத்து விட்டான். கீழே விழாமல் சமாளித்துக் கொண்டேன். மற்றவன்,
இது அநியாயம் இல்லை தம்பி, எல்லா மண்டலங்களிலும் நடப்பதுதான்.
எனக்கு எங்கள் அரசாட்சி முறையின் மீது ஆத்திரம் வந்தது. விஜயநகர சாம்ராஜ்யம் என்று பெத்த பெயர்தான். சாம்ராஜ்யத்தை பல மண்டலங்களாக பிரித்து அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு மண்டலேஸ்வரர்கள் என்று பெயர் சூட்டி அங்கங்கே நியமித்திருந்தார்கள். மண்டலேஸ்வரர்கள் தாங்கள் ஆட்சி புரியும் பகுதிகளை சீமை என்றும் நாடு என்றும் பல பெயர்களில் பல வகைகளாக பிரித்து சிற்றரசர்களுக்கும் பாளையக்காரர்களுக்கும் அதிகாரம் தந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் கீழே பட்டண சுவாமிகளையும் கிராம அதிகாரிகளையும் நியமித்திருக்கிறார்கள். மிக மேலே இருக்கும் சக்கரவர்த்திக்கும் மிக கீழே இருக்கும் நாட்டின் சாதாரண குடிமகனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கிராம அதிகாரிகள் தங்கள் இஷ்டப்படி வரியோ அபராதமோ கட்டணமோ வசூலித்து தங்களுக்கு மேலுள்ளவர்களுக்கு செலுத்த வேண்டும். உச்சத்தில் தலைநகரில் உள்ள சக்கரவர்த்திக்கு சிற்றரசர்களிடமிருந்தும் பாளையக்காரரிடமிருந்தும் உரிய கப்பம் வந்தால் போதும். சக்கரவர்த்தி போருக்கு புறப்படும் போது இவர்கள் தங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள அளவின்படி யானைகளும் குதிரைகளும் காலாட்படைகளும் அனுப்பினால் போதும். குடிமக்கள் எப்படி போனாலும் கவலை இல்லை. எனக்கு என் மீதே வெறுப்பு ஏற்பட்டது. கௌதம சித்தார்த்தன் அரண்மனையை விட்டு வெளியேறி மக்களின் துன்பங்களையும் நோய்களையும் வறுமைகளையும் பார்த்தான். நானோ மக்களின் சந்தோஷங்களையும் கேளிக்கைகளை மட்டுமே பார்த்து எங்கள் சாம்ராஜ்யத்துக்கு ஈடு இணை கிடையாது என்று இருமாப்பு கொண்டிருக்கிறேன். ஏழை எளிய மக்களின் வாழ்க்கையில் துயரங்கள் நிறைந்த இன்னொரு பக்கம் இருக்கிறது என்பதை காணவில்லை. இவ்வளவு எண்ணங்களும் என் மனதிலே மின்னல் போல ஓட கிராம அதிகாரியின் ஆட்கள் தங்கள் வேலையில் சுறுசுறுப்பாக இருந்தார்கள்.
ம், ம், திரும்பி போங்கள் எல்லாரும். கல்யாணமும் கிடையாது, கருமாதியும் கிடையாது
என்று ஒருவன் மணமக்களை ஈட்டியினால் தள்ளினான். ஒரு பெரியவர் உடனே,
ஐயா ஐயா, சுபகாரியம் நடக்கிற சமயத்துல அசுபமான பேச்ச பேசாதீங்க.
சுபமான காரியம் நடந்தால்தானே ஐயா.
நான் பொறுமை இழந்தேன். நீட்டப்பட்ட ஈட்டியை ஒரு கையால் விலக்கிவிட்டு, அவர்கள் கோவிலுக்கு போகட்டும், விடு. ஒருவன் என்னை பார்த்து இளப்பமாக சிரித்தான்.
<laughs> இவ்வளவு பரிந்து பேசுகிறாயே, நீ தான் இவங்களுக்கு கல்யாண வரிய கொட
என்றவன் என் விரலில் அணிந்துள்ள மோதிரத்தை கவனித்து என் கையை பிடித்து,
ஓ, நல்ல விலையுயர்ந்த
என்று ஆரம்பித்தவன் வாக்கியத்தை முடிக்காமலே பிரமித்து நின்றான். காரணம், வராக இலச்சினை போட்ட அந்த மோதிரம். அதை ராஜ குடும்பத்தினர் மட்டுமே அணியலாம் என்பது எல்லா பிரஜைகளுக்கும் தெரிந்த விஷயம். அவனுக்கும் அது புரிந்துவிட்டது. இத்தனை நாளும் மற்றவர்களுக்கு தெரியாமல் நான் அதை மறைத்து சமாளித்துக் கொண்டிருந்ததெல்லாம் வீணாயிற்று. இப்போது கண்டுவிட்டார்கள்
பிரபு, என்னை மன்னியுங்கள்
என்று சொல்லி ஒருவன் தன் ஈட்டியை தூர எறிந்துவிட்டு என் காலில் விழுந்தான். மற்றவனும் என் அந்தஸ்தை உணர்ந்து கொண்டு கீழே விழுந்து கும்பிட்டான்.
ராஜ குடும்பத்தை சேர்ந்த இளவரசனான தங்களிடம் நாங்கள் மரியாதை குறைவாக
என்று குழறினான். ஆனால் அப்போதும் நான் யார் என்பதை சொல்லிக்கொள்ள எனக்கு விருப்பமில்லை. இல்லை இல்லை, இது என்று மறுக்கவும் மறைக்கவும் முயன்றேன். அதே சமயம் குதிரைகளின் குளம்படி ஓசை கேட்டது. இரண்டு வீரர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். தொலைவிலிருந்தே என்னை அடையாளம் கண்டு கொண்டு விட்டார்கள் போலும். குதிரை மீதிருந்து இறங்கி ஓடி வந்து குனிந்து வணக்கம் செலுத்தினார்கள்.
இளவரசே, தங்களை ஒரு மாதமாக ராஜ்யமெங்கிலும் தேடிக்கொண்டிருக்கிறோம்.
இளவரசரா, என்ன என்ன உளறுகிறீர்கள் என்று மறுக்க முயன்றேன். ஆனால் என் குரலும் மறுப்பும் பலவீனமாக ஒலிப்பது எனக்கே தெரிந்தது. குதிரை வீரர்களில் இன்னொருவன்,
மகாபிரதானி அப்பாஜி அவர்கள் லிகிதம் கொடுத்திருக்கிறார்கள்.
என்று கூறி வெள்ளி குழலை கொடுத்தான். குழலுக்குள் இருந்த பட்டு துணியை பிரித்து படித்தேன். இளவரசருக்கு உடனே புறப்பட்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அவசரம், திம்மராசு என்று மட்டுமே இருந்தது. இதற்குள்
இளவரசர், இளவரசர்
இளவரசர்,
என்று பரபரப்பு எல்லார் மத்தியிலும் பரவ அனைவரும் பயபக்தியுடன் விலகி நின்று கொள்ள எத்திராஜன் மட்டும் வேகமாக என் எதிரிலே வந்து நின்றான்.
விஜயநகர ராஜகுடும்பத்தைச் சேர்ந்தவனா நீ? உண்மையைச் சொல்.
எல்லோருக்கும் அதிர்ச்சி. இளவரசனை போய் நீ என்று உரிமையில் அதுவும் திமிராக பேசுகிறானே என்று. ராஜ குடும்பத்தின் மீது அவனுக்குள்ள பகைமை உணர்வு எனக்கும் சின்னாதேவிக்கும் மட்டுமே தெரியும். நான் நான் விவரமாக சொல்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கையில் சின்னாதேவி என்னை நெருங்கி என் தோள் மீது கையை வைத்துக் கொண்டாள். ஆயிரம் கவலைகளும் நூறாயிரம் அச்சங்களும் அவள் உள்ளத்துக்குள் ஓடுவதை அந்த கையின் துடிப்பு எனக்கு தெரிவித்தது.
வாய்ப்படி
என்று தங்கையை முரட்டுத்தனமாக என்னிடமிருந்து பிரித்து தன் பக்கம் இழுத்து கொண்டான் எத்திராஜன். என்னை பார்த்து,
பரம்பரை பரம்பரையாக நாங்கள் விஜயநகரத்தின் ராஜகுடும்பத்துக்கு விரோதிகள், ஜன்ம பகைவர்கள். நீ யார் என்பது முன்பே தெரிந்திருந்தால் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க விட்டிருக்க மாட்டேன். அப்போதே காலை வெட்டியிருப்பேன்
என்று பல்லை கடித்தான். தலைநகரிலிருந்து வந்த வீரர்கள் அவன் மீது பாயப்போனார்கள். இருங்கள் என்று அவர்களை நிறுத்தினேன். சின்னாதேவியிடம், பயப்படாதே, உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். சின்னாதேவி விம்மலுடன்,
அண்ணா, அண்ணா, அவரை நான் மனதார மனதார
நிறுத்து, சொல்லாதே அந்த வார்த்தையை.
என்று உருமிய எத்திராஜன் அடுத்த வினாடி யாரும் எதிர்பாராத காரியம் ஒன்றை செய்தான்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமல்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.